Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம், சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்பெஷலான kesari தாங்க. நார்மலாக எப்பவும் செய்யக்கூடிய மெத்தடில் இல்லாமல் இதில் சில பொருட்களையும் சேர்த்து நம்ம செஞ்சுருக்கோம். டேஸ்ட்டு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அட்டகாசமான டேஸ்ட்டில் ஈஸியான இந்த கேசரியை ஆறினாலும் கட்டியாகாமல் கரண்டியில் ஒட்டாமல் வாயில் வச்சதுமே கரையக்கூடிய சூப்பரான kesari எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாங்க. இதுக்கு முதல்ல அடி கனமான ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அந்த கடாயில் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் சேர்த்துக்கலாம். நெய்யோட அளவு கூடுதலாக சேர்க்கறது குறைவாக சேர்க்கறது உங்களோட விருப்பம்தாங்க. அதே போல் முந்திரி பருப்பு ஒரு கைப்பிடி அளவு இதில் எடுத்து சேர்த்துட்டு கைவிடாமல் லோ ஃப்ளேமில் வச்சு பொன்னிறமாக முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு மட்டும்தான் சேர்க்கணுன்றது கிடையாது. உங்ககிட்ட வேறு எந்த ட்ரை நட்ஸ் ஃப்ரூட்ஸ் இருக்குதோ நீங்கள் சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். நான் இன்னைக்கு இந்த கேசரியில் முந்திரி பருப்பு மட்டும்தான் சேர்க்குறேன். முந்திரி பருப்போட கலர் பாருங்கள், எப்படி அப்படியே லைட்டாக அப்படியே லைட் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகி வருது. இது போல் கலரில் சேஞ்ச் ஆகணும். அதே போல் நிறைய நேரம் நீங்கள் சூட்டில் விட்டுட்டிங்கன்னா கருகி போயிடும். அதனால் முந்திரி பருப்பு இந்த கலர் வந்த உடனேயே எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. இப்போ திரும்பவும் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதே நெய்யில் ஒரு கப் அளவுள்ள ரவை சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்பை மெஷர்மெண்ட்டுக்கு எடுக்கிறீங்களோ அதே கப்பை மற்ற பொருட்களை எல்லாம் அளக்கிறதுக்கு எடுத்துக்கோங்க. ரவையை சேர்த்த உடனேயே தீயை ஃபுல்லாக குறைச்சிட்டு நல்லா கைவிடாமல் கலந்து கலந்து விடணும். ரவை இந்த நெய்யிலேயே நல்லா பொரிஞ்சு வரணும். தேவைப்பட்டதுன்னா நீங்கள் இந்த சமயத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் நடுவில் நடுவில் சேர்த்து நம்ம செய்யும் பொழுது இந்த ரெசிபியோட மனமும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரவை ஒட்டாமல் கரண்டியில் ஒட்டாமல் ஆறு நாளும் உதிரு உதிராக வரும். இது போல் ரவையை கரெக்டாக நம்ம வறுத்து எடுத்துக்கணும். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதில் இருந்து அரை கப்பு அளவுள்ள டெசிகேட்டட் கோகனட் இதில் நான் சேர்த்துருக்கேன். எல்லார்கிட்டையும் டெசிகேட்டட் கோகனட் அவைலபிலிட்டி இருக்குமா அப்படிங்கிறது தெரியாது இல்லைங்களா? அதனால நம்ம வீட்டில் இருக்க தேங்காய் துருவலை வெறும் கடாயில் வச்சு லைட்டாக வறுத்துட்டு ஆறின பிறகு மிக்சியில் போட்டு பொடிச்சு அந்த பொடியை இதில் எடுத்து சேர்த்துக்கோங்க.
இப்போது இதில் தேவையான அளவு தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணியோட அளவு நம்ம 1 கப் அளவு ரவை எடுத்தோம், 1/2 கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகனட் எடுத்தோம். இதுக்கு 2.5லேருந்து 3 கப்பு அளவுள்ள தண்ணி தேவைப்படும். சில ரவை தண்ணி நிறைய உறிஞ்சும், சில ரவை தண்ணி ஓரளவு குறைவாக உறிஞ்சும். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு தண்ணி தேவைப்படும். கலந்து விட்டு பார்க்கும்பொழுது உங்களுக்கு தெரியும். தண்ணி சேர்க்கும் பொழுதே லோ ஃப்ளேமில் மாற்றிடுங்க. இது போல் கலந்து விட்ட பிறகு கலருக்காகவும் வாசனைக்காகவும் நான் இன்னைக்கு குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். இதனோடையே ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது இனிப்பு அப்படிங்கிறதுனால உப்பு ஒரு சிட்டிகை அளவு சேர்த்து நம்ம செய்யும் பொழுது நல்ல இனிப்பை இது தூக்கி கொடுக்கும். அதனால தான் எந்த இனிப்பு செய்யும் பொழுதும் அதில் ஒரு சிட்டிகை அளவு உப்பு நம்ம சேர்க்குறோம். நல்லா கலந்து விட்டாச்சு. தீயை ஃபுல்லாக குறைச்சிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி அப்படியே 5 நிமிஷத்துக்கு இதை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. நான் இன்னைக்கு 2.75 கப் அளவுள்ள தண்ணி இதில் சேர்த்து கலந்து விட்டேன். தண்ணி சேர்க்கும் பொழுதே லோ ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் சேர்க்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா? அப்படி சேர்த்து கலந்து விட்டால் தான் ரவை கரெக்டாக நமக்கு வெந்து வரும். இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம கலந்து பார்க்கும் பொழுது இந்த அளவு தண்ணியெல்லாம் உறிஞ்சிக்கிட்டு ரவை இருக்கும். ரவை நெய்யில் வறுக்கும் பொழுதே பாதி பச்சை மணம் போயிருக்கும். இப்போ நல்லா சாஃப்டாகவே வெந்திருக்கும். இது போல் சமயத்தில் சர்க்கரை சேர்க்கிறோம். எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் நல்லா குவிச்சி அளந்து சர்க்கரை எடுத்துக்கோங்க. தலை தட்டி நீங்கள் ரவை எடுத்தீங்கன்னா குவிச்சி அளந்து சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம டெசிகேட்டட் கோகனட் வேறு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால ரெண்டுத்துக்கும் சேர்த்து நமக்கு இனிப்பு வேணும் அப்படிங்கிறதுனால இந்த அளவு கரெக்டாக இருக்கும். சர்க்கரை சேர்க்கும் பொழுது இது கெட்டியாக இருந்தாலுமே நம்ம சேர்த்த சர்க்கரை இதில் சேர்ந்து கரையும் பொழுது இலகலாக மாறிடும். இப்போ பார்த்துட்டே இருங்க எந்த அளவு இலகலாக வந்துருச்சு. இந்த சமயத்தில் 1/4 கப் அளவுள்ள தேங்காய் எண்ணெய் இதில் நான் சேர்த்துருக்கேன். இந்த கேசரியை பொறுத்த வரைக்கும் தேங்காய் எண்ணெய் சேர்க்கும் பொழுது இதனோட மணம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் kesari செய்யும் பொழுது நெய் எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதுக்கு சமமான அளவு தேங்காய் எண்ணெயோ இல்லை வேறு ஏதாவது வாசனை இல்லாத எண்ணெயோ சேர்த்து செய்யும் பொழுது kesari ஆறினாலுமே கெட்டியாக ஆகாமல் இருக்கும், கரண்டிலையும் ஒட்டாது. நம்ம ஆறின பிறகு கேசரியை எடுத்து சர்வ் பண்ணால் கூட கரண்டியில் ஒட்டாமல் சூப்பராக வரும். அதுக்கு தான் எண்ணெய் சேர்க்கிறது. ஃபுல் அண்ட் ஃபுல் நெய்யில் செய்யும் பொழுது நல்லா ஆறிடுச்சுன்னா நெய்யும் கட்டி ஆகிடும். அதனால் கேசரியும் கெட்டியாக இருக்கும். இப்போ எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்ட பிறகு திரும்பவும் தட்டு போட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் இதை நல்லா நம்ம வேக விட்டுக்கலாம்.
இப்போ கலந்து விட்டு பார்க்கும்பொழுது உங்களுக்கே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்கள். நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. அதே போல் ஒரு அல்வா பதத்தில் கடாயில் ஒட்டாமல் கரண்டியில் ஒட்டாமல் எவ்வளவு சூப்பராக வருது பாருங்கள். இதுதான் ஒரு கரெக்டான பக்குவம். இந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஏற்கனவே வறுத்து வச்ச முந்திரியை இதில் சேர்த்துக்கலாம். நான் இதை அப்படியே திருப்பி விட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எந்தளவு கடாயில் ஒட்டாமல் வந்திருக்கு. நான் இன்றைக்கி எந்த கடாயில் செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வெண்கல கடாயில் தான் செஞ்சுருக்கேன். நான்ஸ்டிக் பேன்லலாம் நம்ம செய்யும்பொழுது ரொம்பவே ஈஸியாக அதில் ஒட்டாமல் வந்துடும். ஆனால் இது போல் ட்ரெடிஷ்னல் குக்வேரில் நீங்கள் சேர்த்து செய்யும் பொழுது எண்ணெயும் நெய்யும் கொஞ்சம் கூடுதலாக தான் செலவாகும். அதே போல் இதில் ஒட்டாமல் வரணும்னா நம்ம லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு சமைச்சாதான் கரெக்டாக நமக்கு ஒட்டாமல் வரும். எந்த அளவு உருண்டு திரண்டு kesari மணல் மணலாக எவ்வளவு சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ முக்கால்வாசி ஆறிடுச்சு இந்த kesari. அப்படி இருந்த போதிலும் எவ்வளவு நல்லா இருக்குது. இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு kesari பர்ஃபெக்டாக வரும். இதில் பார்த்தீங்கன்னா நெய் எண்ணெய் ரெண்டும் சேர்த்து எவ்வளவு அளவு எடுக்கணும்னா நம்ம எந்த கப்பில் ரவை அளந்து எடுத்தோமோ அதில் அரை பங்குலேருந்து முக்கால் பங்கு வரைக்கும் நமக்கு தேவைப்படும். அந்த முக்கால் பங்கு அப்படிங்கிறத நீங்கள் பாதியாக டிவைட் பண்ணிக்கோங்க. பாதி அளவு நெய், பாதி அளவு எண்ணெய்ன்ட்டு. இப்போ பாருங்கள், இந்த கரண்டியில் நம்ம கேசரியை எடுக்கும்பொழுது கரண்டியில் ஒட்டாமல் எவ்வளவு சூப்பராக வருது. இந்த கேசரியை ஒரு முறை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டா எல்லாருமே திரும்ப திரும்ப கேட்பாங்க, எதில் செஞ்சிங்க, இதில் என்ன ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட் நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னு கேட்பாங்க. பாத்திரத்துலேயும் கரண்டிலையும் ஒட்டாமல் சூப்பராக மணல் மணலாக kesari சுவையாக ரெடி ஆயிடுச்சுங்க. kesari செஞ்ச உடனேயே ஹாட் பாக்ஸில் மாற்றி வச்சுருங்க. இல்லை நீங்கள் நிறைய அளவில் செய்கிறீங்க, வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் சூடாகவே தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பரிமாறிட்டே வரும்போது லாஸ்ட்டில் ஆறுது அப்படின்னா கேசரியை வேறு ஒரு பாத்திரத்தில் சேஞ்ச் பண்ணிவிட்டு நல்லா சூடாக தண்ணி இருக்க பாத்திரத்துக்குள்ளே இந்த பாத்திரத்தை வச்சுட்டிங்கன்னா திரும்பவும் சூடாகவே இருக்கும் kesari. சரி, ஃபுல்லாகவே ஆறிடுச்சு அப்படின்னாலுமே இந்த kesari இது போல் நல்லா நமக்கு கரண்டியில் ஒட்டாமல் வழுக்கிட்டு விழுற மாதிரி தான் இருக்கும். அப்படி இருந்தாலுமே எனக்கு kesari சூடாக சாப்பிட தான் பிடிக்கும் அப்படின்னா டபுள் பாயிலிங் மெத்தடில் சூடு பண்ணி நீங்கள் கேசரியை சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டு கொஞ்சம் கூட மாறாமல் அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி பர்ஃபெக்டான kesari வரணும்னா அளவுகள் ரொம்ப முக்கியங்க. இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.